வேலூரில் அட்டை பெட்டிகள் மற்றும் சாக்கு மூட்டைகளில் கட்டுக்கட்டாக அடைத்து வைக்கப்பட்டிருந்த ரூபாய் நோட்டுகளை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். வேலூர் மாவட்டத்தின் பள்ளிக்குப்பம் பகுதியில் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான சிமெண்ட் கிடங்கு இயங்கி வருகிறது. இந்த கிடங்கிற்கு காலை எட்டு மணி அளவில் சென்று வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சிவாஜி திரைப்படத்தில் வரும் காட்சிகளைப் போல் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சாக்கு மூட்டைகளை அதிகாரிகள் பிரித்து பார்த்தனர். அதில் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டதாக வருமான வரித்துறையினர் கூறியுள்ளனர். காவல்துறையினர் மற்றும் வருமான வரித்துறையினருடன் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலம் பணப்பதுக்கல் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பண்டல்களில் ரூபாய் நோட்டுகள் அடைக்கப்பட்டு அவை சாக்கு மூட்டைகள், அட்டைப்பெட்டிகள், துணிப்பைகள் ஆகியவற்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளனர். பண்டல்கள் மீது வார்டு வாரியாக எண்கள் எழுதப்பட்டு பணம் கட்டி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பத்து கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து, எந்த வங்கியிலிருந்து எடுக்கப்பட்டது, யாரால் எடுக்கப்பட்டது என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பூஞ்சோலை சீனிவாசன் துரைமுருகனுக்கு நெருக்கமானவர் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக கடந்த இருபத்தொன்பதாம் தேதி வேலூரில் திமுக பொருளாளர் துரைமுருகன் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடைபெற்றது. அந்த சோதனையை தொடர்ந்து சிமெண்ட் கிடங்கில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே வேலூர் மக்களவைத் தொகுதி வேட்பாளரும் திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகனுமான கதிர் ஆனந்திற்கு சொந்தமான கல்லூரியில் வருமான வரித்துறையினர் மீண்டும் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த கல்லூரியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட சுமார் பத்து கோடி ரூபாய்தான் சிமெண்ட் கிடங்கில் பதுக்கி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் கதிர் ஆனந்தின் கல்லூரியில் சோதனை நடப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதேபோல் காட்பாடியை அடுத்த வஞ்சூரில் திமுக ஊராட்சி துணை செயலாளர் பெருமாள் என்பவரது வீட்டிலும் இரண்டரை மணி நேரத்திற்கும் மேலாக வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.